Welcome to Lanka Today news. இது முக்கிய உலகச் செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு அனுப்பப்பட உள்ள ஆறாயிரம் வீரர்களின் உறைந்த உடல்கள். தென்கொரியாவின் ஜனாதிபதி தேர்தலில் லீ ஜே மியூன் வெற்றி. ட்ரோன்கள் வழியாக பாதுகாப்பு புரட்சி, பிரித்தானியாவின் புதிய திட்டம். இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் நகர்வு, வங்கதேசத்தில் ஆயுதங்களை தயாரிக்க துருக்கி முடிவு. பிரித்தானியாவுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ரஷ்யா ஏற்படுத்தாது, ரஷ்ய தூதரகம் வெளிப்படை. இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் பலஸ்தீனியர்கள் பலர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் பூகம்பம், வாய்ப்பை பயன்படுத்தி இருநூத்தி பதினாறு கைதிகள் தப்பியோட்டம். டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் பேச்சுவார்த்தை. ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது தலைவராக அன்னலெனா பேர்பாக் தெரிவு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றார். பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். சிலது மக்களின் விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. பெரும்பாலும் விமர்சனத்தையே பெற்று வருவதாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக தங்கள் நாட்டின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது பரஸ்பரம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை உயர்த்தினார். இதற்கு பதிலடி கொடுத்த சீனா அமெரிக்க பொருட்கள் மீது நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத வரியை உயர்த்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போர் மூண்டது. அதேவேளை வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை நடத்தின. பேச்சுவார்த்தை முடிவில் சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை சீனா குறைத்தது. அதன்படி சீன பொருட்கள் மீதான வரியை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக அமெரிக்கா குறைத்தது. அதேபோல் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக சீனா குறைத்தது. இந்த நிலையில் வர்த்தக போர் தற்பொழுது மெல்ல தணிந்துள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளும் வர்த்தக மோதலை கைவிட்டு இரு நாட்டு உறவை வலுப்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலிருந்து செயல்படும் ஐநா அமைப்பில் பொதுசபை கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பரில் கூடும். இதன்படி வரும் செப்டம்பரில் துவங்கும். எண்பதாவது பொதுச்சபைக்கான தலைவராக ஐரோப்பிய நாடான ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவு மந்திரி அன்னலெனா பேர்பாக் ஐநா பொதுசபையின் எண்பதாவது தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஓராண்டுக்கு இந்த பொறுப்பில் அவர் இருப்பார். தற்பொழுது தலைவர் பொறுப்பில் மத்திய ஆப்பிரிக்க நாடான கேமரோனின் முன்னாள் பிரதமர் பிலமோன் யாங் காணப்படுகின்றார்.
ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அன்னலெனா பேர்பாக் குறிப்பிடுகையில், நான் நன்றியுள்ளவளாக இருப்பேன். பெரும்பான்மையான உறுப்பு நாடுகள் எனக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளன. மேலும் இந்த சவாலான காலங்களில் அனைத்து உறுப்பு நாடுகளுடனும் இணைந்து பணியாற்ற நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். gaza வின் தெற்கு முனையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் இடம் ஒன்றின் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையானது விமானப்படை மூலம் நடத்திய கொடூர தாக்குதலில் palastine த்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். எனினும் இது தொடர்பாக இஸ்ரேல் மாற்று விளக்கத்தை வழங்கியிருக்கின்றது. சந்தேகத்திற்கு இடமான வகையில் பலஸ்தீனியர்கள் நடந்து கொண்டதாகவும் தங்கள் படைகளின் எச்சரிக்கையை பொதுமக்கள் பொருட்படுத்தவில்லை என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை விளக்கம் அளித்திருக்கின்றது. ஆனால் இதனை ஏற்க மறுத்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமைப்பு இந்த தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியிருக்கின்றது. பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்துவது என்பது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் எனவும் இது போர் குற்றம் எனவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. பிரித்தானியாவை தாக்கும் எண்ணம் ரஷ்யாவுக்கு இல்லை என்று லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் செவ்வாயன்று தெரிவித்திருக்கின்றது. அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்பு மற்றும் தினசரி சைபர் தாக்குதல்கள் குறித்த பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்துள்ளது. ரஷ்யா உட்பட புதிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பாதுகாப்புக்கான அணுகுமுறையை தீவிரமாக மாற்றப்போவதாக பிரித்தானியா திங்களன்று கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பா போர், வளர்ந்து வரும் ரஷ்ய அச்சுறுத்தல், புதிய அணுசக்தி அபாயங்கள் மற்றும் தினசரி சைபர் தாக்குதல்களை எதிர்கொள்கிறது என்று ஹீலி குறிப்பிட்டிருக்கின்றார். இதனை அடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ரஷ்ய தூதரகம், ரஷ்யாவால் பிரித்தானியாவுக்கு அதன் மக்களுக்கும் எந்த அச்சுறுத்தலும் ஏற்படாது, எங்களுக்கு எந்த ஆக்கிரமிப்பு நோக்கங்களும் இல்லை, பிரித்தானியாவை தாக்கும் திட்டமும் இல்லை, நாங்கள் அவ்வாறு செய்வதில் ஆர்வமும் இல்லை, அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான உறவுகள் பனிப்போருக்கு பிறகு மிக குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றன. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து அவை மேலும் மோசமடைந்தன. அது மட்டுமன்றி பிரித்தானியாவும் பிற நேட்டோ உறுப்பினர்களும் உக்ரைனுக்கு அதிக அளவு இராணுவ உதவி மற்றும் பிற ஆதரவை வழங்கியுள்ளனர். இதனிடையே லண்டனில் உள்ள சீன தூதரகம் பிரித்தானியாவின் பாதுகாப்பு மதிப்பாய்வை விமர்சித்திருக்கின்றது. செவ்வாய் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரித்தானிய இராணுவ விரிவாக்கத்தை நியாயப்படுத்த சீனாவின் பாதுகாப்பு கொள்கையை இந்த மதிப்பாய்வு வேண்டுமென்றே தவறாக சித்தரித்துள்ளது என கூறியிருக்கிறது. பிரித்தானியாவின் இந்த மதிப்பாய்வு சீனாவை ஒரு அதிநவீன மற்றும் தொடர்ச்சியான சவால் என்று குறிப்பிட்டிருந்தது. பிரித்தானிய அரசு ட்ரோன் தொழில்நுட்பத்தில் இரண்டு பில்லியன் பவுண்டு முதலீடு செய்ய உள்ளதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இராணுவத்தை பத்து மடங்கு அதிக தாக்குதல் திறன் கொண்டதாக மாற்றுவதற்காக இரண்டு பில்லியன் பவுண்டு தொகையை ட்ரோன் தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்யும் இந்த திட்டத்தை பிரித்தானிய அரசு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த திட்டம் உக்ரைனில் நடக்கும் போரில் உருவான நவீன ஆயுத உத்திகள் மற்றும் தொழில்நுட்பங்களை இணைத்து புதிய ட்ரோன் மையத்தை அமைப்பதையும் நாட்டு பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ட்ரோன்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் பாரிய ஆயுதங்கள் இணைந்து இராணுவத்தை பத்து மடங்கு தாக்கம் கொண்டதாக மாற்றும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியா போருக்கு தயாராக இருக்க வேண்டுமெனவும் இது நம்மை பாதுகாக்கும் பொறுப்பு எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் பதினைந்து பில்லியன் பவுண்டுகள் செலவில் புதிய நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் அணு ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தியால் இயங்கும் பன்னிரண்டு தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பிற்காக ஒரு பில்லியன் பவுண்டு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஆறு ஆயுத தொழிற்சாலைகள் திறக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் லீ ஜே மியுன் வெற்றி பெற்றுள்ளார். அறுபத்தி ஒரு வயதான லீ நடந்து முடிந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று வெற்றியீட்டியிருக்கின்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பழமைவாத மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் கிம் மூன் சு நாற்பத்தி ஒரு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருக்கின்றார். இதற்கமைய தென்கொரியாவின் பதினான்காவது ஜனாதிபதியாக லீ ஜே மியூன் இன்று பதவியேற்க இருக்கின்றார். இந்த நிலையில் தென்கொரியாவின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதே தனது முதல் இலக்கு என லீ ஜே மியூன் தெரிவித்திருக்கின்றார். வங்கதேசமும் துருக்கியும் தங்கள் இராணுவ ஒத்துழைப்பை அதிகரித்து வருவதுடன் இந்த வளர்ந்து வரும் நட்புறவு தற்பொழுது பாதுகாப்புத்துறை வளர்ச்சியாகவும் விரிவடைந்து வருகின்றது. முகமது யூனுஸின் தலைமையில் சட்டோகிராம் மற்றும் நாராயண் கஞ்ச் நகரங்களில் பாதுகாப்பு தொழில்துறை வளாகங்களை கட்டுவதற்காக வங்கதேசம் தற்பொழுது துருக்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. வங்கதேச முதலீட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் நிர்வாக தலைவர் சௌத்ரி ஆசிக் மஹமூத் பின் ஹரூன் துருக்கிக்கு ஐந்து நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட போதே இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. துருக்கியுடன் தீவிரமான பாதுகாப்பு உறவுகளை உருவாக்குவதே ஹரூனின் வருகையின் முக்கிய நோக்கமாகும். இதில் இராணுவ உபகரணங்களின் கூட்டு உற்பத்தி, தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் வங்கதேசத்திற்கான திறன் மேம்பாடு ஆகியவை அடங்குகின்றது. வெளியான தகவலின் அடிப்படையில் ஹரூனும் அவரது குழுவும் மத்திய அனடோலியாவின் கிருக்கிலே பகுதியில் அமைந்துள்ள துருக்கியின் அரசுக்கு சொந்தமான பாதுகாப்பு நிறுவனமான எம் கே இயை பார்வையிட்டிருக்கின்றனர். இந்த விஜயத்தின் பொழுது வங்காளதேச குழு எம் கே இயின் பீரங்கி அமைப்புகள், எரிசக்தி ஆயுதங்கள் மற்றும் சிறிய ஆயுதங்கள் பற்றிய ரகசிய விளக்கங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். வங்கதேசமும் எம் கே இ நிறுவனமும் இணைந்து பணியாற்றுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு வங்கதேசம் பதினெட்டு யூனிட் எம் கே இ போரான் நூற்றி ஐந்து மீமி ஹோவிட்சார்கள் வாங்கியிருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கையை இருநூறு யூனிட்களாக அதிகரிக்கவும் வங்கதேசம் திட்டமிட்டு வருகிறது.
கூடுதலாக துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ஒட்டோகர் துல்பர் இலகுரக இராணுவ டாங்குகளை வாங்குவது குறித்து வங்கதேசம் பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. வங்கதேசம் துருக்கிய ஆயுத உற்பத்தியாளர்களிடமிருந்து பைரக்டார் டிபி டூ ட்ரோன்கள் உட்பட பதினைந்து வகையான இராணுவ வன்பொருட்களை வாங்கியதிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் வங்கதேசமும் துருக்கியும் பாதுகாப்பு ஒத்துழைப்பில் வளர்ந்து வருகிறது. எம் கே இ உடனான சமீபத்திய பேச்சுவார்த்தைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான தொழில்துறை ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதற்றங்கள் அதிகமாக இருக்கும் நேரத்தில் வங்கதேசத்திற்கும் துருக்கிக்கும் இடையிலான இந்த நெருக்கமான உறவு வெளிவந்திருக்கின்றது. இந்தியாவுடனான சமீபத்திய இராணுவ மோதல்களின் போது துருக்கி பாகிஸ்தானை வெளிப்படையாக ஆதரித்துள்ள நிலையில் இந்தியாவின் கிழக்கு அண்டை நாடான வங்கதேசத்தில் துருக்கியின் அதிகரித்து வரும் இருப்பு இந்தியாவுக்கு கவலைகளை எழுப்பக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கு உட்பட்ட கராச்சி நகரில் மாலிர் மத்திய சிறை காணப்படுகின்றது. இந்த சிறையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் என ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் நூறு இந்திய கைதிகளும் அடங்குகின்றனர். இந்த நிலையில் சிறையில் மூன்று முறை குறைந்த அளவிலான நிலநடுக்கங்களை அடுத்து ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த கைதிகளை பாதுகாப்பாக வேறு இடத்திற்கு மாற்றும் பணி நடைபெற்றுள்ளது. அப்பொழுது சிறையில் வன்முறையும் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களில் பலர் இதனை பயன்படுத்தி சிறை கதவுகளை உடைத்துக் கொண்டு வெளியே வந்திருக்கின்றனர். இதில் வன்முறை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி வெளியே வந்த கைதிகளில் இருநூத்தி பதினாறு பேர் சிறையை விட்டு தப்பி ஓடியிருக்கின்றனர். இந்த வன்முறையின் போது போலீசார் மற்றும் கைதிகள் சிலர் காயமடைந்திருக்கின்றனர். கைதி ஒருவர் தப்பியோட முயன்ற போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனினும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தப்பியோடிய கைதிகளில் எழுபத்தி எட்டு பேரை போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனர். தலைமறைவான நூத்தி முப்பத்தி ஐந்து கைதிகளில் பலர் கொடூர குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் ஆவர். இதனால் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றி சிந்து உள்துறை மந்திரி ஜியாவுல் ஹசன் லஞ்சார் கூறும்பொழுது, சிறை கைதிகள் தன்னிச்சையாக திரும்பி வந்தால் அவர்களுடைய தண்டனையை குறைப்பது பற்றி அரசு பரிசீலிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். போலீசார் அவர்களை பிடித்து கைது செய்தால் பயங்கரவாத ஒழிப்பு சட்டங்களின் கீழ் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக சிறைத்துறையின் உயரதிகாரிகள் பலர் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொல்லப்பட்ட ஆறாயிரம் உக்ரேனிய வீரர்களின் உறைந்த உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையில் துருக்கிய நகரமான இஸ்தான்புல்லில் இடம்பெற்ற இரண்டாவது சுற்று நேரடி அமைதி பேச்சுவார்த்தை எந்தவொரு முன்னேற்றமும் இன்றி முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் இரு தரப்பினரும் கைதிகளை பரிமாற்றம் செய்ய ஒப்புக்கொண்டிருக்கின்றனர்.
இதன்படி அனைத்து நோய்வாய்ப்பட்ட மற்றும் பலத்த காயமடைந்த கைதிகளையும் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட கைதிகளையும் பரிமாற்றிக்கொள்ள இரு தரப்பினரும் உடன்பட்டிருக்கின்றனர். இதற்கமைய கொல்லப்பட்டு சவக்கிடங்கில் பாதுகாக்கப்படும் ஆறாயிரம் உக்ரைனிய வீரர்களின் உறைந்த உடல்களை முதல் கட்டமாக உக்ரைனுக்கு அனுப்ப ரஷ்யா தீர்மானித்திருக்கின்றது. அந்த ஆறாயிரம் பேரும் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் விவரங்கள் திரட்டப்பட்டுள்ளதாகவும் ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. கடந்த வாரம் ரஷ்ய எல்லைக்குள் ஊடுருவி மிகவும் வெற்றிகரமான ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.